அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, முதலீடு செய்வதற்கு ஏற்ற அருமையான இடம் ஐந்து ஏக்கர் தார் சாலை பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. இதை வாங்கி வச்சோம்னா ஒன்று இயர்லேயே பார்த்திங்கனாக்கா நமக்கு டபுள் ஆகிடும். அப்படி அப்படி இடம் பாருங்கள், நல்ல இடம். ஏன்னா இந்த மாதிரி குறைந்த விலையில் ரோடு பாயிண்டில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இது வாங்கி இந்த மரம் செடி கொடிகள்லாம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் நம்ம ஒரு ஜேசிபி விட்டோம்னா ஒரு ரெண்டு நாளுத்து வேலைங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக ஒரு போர் போட்டு, ஏன்னா பக்கத்துலேயே லைன் இருக்குது, இபி கம்பம் இருக்குது, அதனால் நம்ம உடனே ஒரு போரை போட்டு ஒரு சே ஒரு வாட்டர் டேங்கு ரெடி பண்ணி கம்ப்ளீட்டாக தென்னங்கன்றுகள், பாக்கி சப்போட்டா, மா, கொய்யா இந்த மாதிரியெல்லாம் வச்சு விட்டோம்னா ஒரு வருஷத்தில் நீங்கள் என்ன போடுறீங்களோ அப்படியே டபுளாக சேல் பண்ணலாங்க. நல்ல லாபம் கிடைக்கக்கூடியது. பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. மண்ணும் நல்ல மண்ணு தாங்க. இந்த பொன்னி மண் சொல்லுவாங்க, அந்த சாயலில் இருக்குது. இது பராமரிப்பு எதுவும் கிடையாது. இதில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிணறோ போரோ சர்வீஸோ வீடோ எதுவும் கிடையாதுங்க. ப்ளைன் லேண்டுங்க. பார்த்திங்களா, ஆல்ரெடி கொஞ்சம் எல்லாமே இந்த புல்லுக்கெல்லாம் வந்து நெருப்பு வச்சு விட்ருக்காங்க. அதனால் ஜேசிபி போட்டு ஒரு ரெண்டே நாளில் க்ளீன் பண்ணிவிட்டு அருமையான ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு கம்பி வேலி வச்சு அமைச்சு கேட்டு வசதியோடு வச்சிட்டோம்னாக்க யார் பார்த்தாலும் இடம் பிடிக்கும். அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், குறைந்த விலையில் கிடைக்கும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கரு ரோடு பாயிண்ட்லேயே இருக்கிறதுனால வாங்கி வச்சா எப்போனாலும் ஒர்த்து. பாருங்கள், மண் அது மாதிரி நல்லா இருக்குது. மண் பொது பொதுன்னு சூப்பராக இருக்குது. உழவு ஓட்டினாலும் கல் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. செடி கொடிகள் மட்டும் இருக்குது. அதை மட்டும் க்ளீன் பண்ணால் போதுங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நமக்கு நாமக்கல்லேருந்து துறையூர் செல்லும் சாலை, தாத்தையங்கார்பேட்டை, அடுத்த மேட்டுப்பாளையம் அருகிலே அமைஞ்சிருக்குங்க. பஸ்ஸு போகிற ரோடுங்க இது. பஸ் ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்கு. இந்த ரோட்டில் பஸ்ஸு போகும். அதனால் ரோடு பாயிண்டில் இருக்கிறதுனால வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. முதலீடு செய்வதற்கு ஏற்ற அருமையான இடங்க. என்ன பண்ண, ஒரு இடம் நம்ம முதலீடு செய்து வச்சாலும் நம்ம பேங்க்லேயே போட்டாலும் அடுத்த வருஷத்துக்குள்ளார டபுளாக கிடைக்காது. இது வந்து நல்ல மாதிரி பராமரிப்பு பண்ணோம்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமுமே இல்லைங்க. நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு எங்ககிட்டயே சொன்னீங்கன்னாக்கா நாங்கள் நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு சேல் பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி இடம் பாருங்கள். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இடத்த போய் பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்க நேரடியாக ஓனர்கிட்டே ரேட்டு ஃபைனல் பண்ணி நல்ல முறையில் பேசி முடிச்சுட்டு நம்ம சொன்ன மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிட்டிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பாருங்கள். மற்றபடி அது மாதிரி லேண்டு வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா அடிக்கடி கால் பண்ணுங்கள். தொடர்பு கொண்டுகிட்டே இருந்தீங்கன்னா தான் நீங்களும் நானும் தொடர்பில் இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்து நம்ம உங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணி இடம் வாங்கிக்கலாங்க. ஒரு முறை கால் பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா நம்மளும் விட்டுடுவோம். ஏன்னா இது மாதிரி நிறைய பேர் கால் பண்ணிவிட்டு அடுத்த முறை கூப்பிடும் போது பார்த்தீங்கன்னா நாங்கள் மெதுவாக அப்புறம் கூப்பிட்றோங்க அப்படின்ற மாதிரி பதில் சொல்கிறாங்க. அதனால் தயவுசெய்து இடம் வாங்கணும்னு விருப்பப்பட்டால் மட்டும் அடிக்கடி அப்பப்போ கொஞ்சம் லைனில் வாங்க, கால் பண்ணுங்கள். நேரடியாக போவோம். இடம் நான் நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். ஃபைனல் பண்ணி நல்ல மாதிரியாக நல்ல இடம் நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அது மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கலாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பாருங்கள், ரோடு பாயிண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி வருங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒரு ஐம்பது அடி குறையலாங்க அதிலேருந்து. பாருங்கள், ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். பார்த்துட்டு நேரடியாக சைட் விசிட் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குதுன்னா மட்டும் பேசிக்கலாம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.